சிபி தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கணேசன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன சார் இது மாதிரி ரொம்ப பழையமான விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி அது ஒரு திட்டம்னு சொல்லி சாதிச்சு காட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிறைவேற்ற முடியுமா? நாங்களாம் இந்த காலத்து ஆளுங்க சார், ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக கொஞ்சமாவது யோசிங்க. அதை விட்டுட்டு நீங்கள் காமெடி பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் அதை வேற ஜெயிப்போன்னு வேற நினைக்கிறீங்களே, என்ன சார் எந்த காலத்தில் இருக்கீங்க? கொஞ்சம் உங்ககிட்ட நான் அதிகமாக எதிர்பார்த்துட்டேன், அதனால் நீங்கள் சின்னதாக பண்ணுற எதுவுமே வந்து ஜெயிக்க முடியாது, கொஞ்சம் பெருசாக வந்து யோசிங்க, அப்பயாவது ஜெயிக்கிறீங்களான்னு பார்ப்போங்கிற மாதிரி சொல்கிறப்ப இந்த விஷயத்த குறிஞ்சிநாதனுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. என்னல்ல என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி குறிஞ்சிநாதன் கேட்குறப்ப நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அவள் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா, நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சேன், ஆனால் அவள் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டா, இது மாதிரிலாம் இடக்கு முடக்கா நடக்கும் தெரிஞ்சுதான் நான் இன்னொரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு குறிஞ்சிநாதன் பேசுகிறாங்க. சொல்லுங்கண்ணே அது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லும்போது ரகசியமாக வந்து சொல்கிறாங்க, இது இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்குது. ஆமாண்ணே, இந்த திட்டத்தை எப்படி வந்து முறியடிக்கிறான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நீ என்ன பண்ணுறன்னா யாராவது ஒரு ஜோடியை மட்டும் வெளியில் வந்து கூட்டிகிட்டு வா, அப்படி கூட்டிகிட்டு வந்தான்னு வச்சுக்கேன் இந்த விஷயத்தை நம்ம ஜெயிச்ச மாதிரி. சரி நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது யாரோ ரெண்டு பேர் மட்டும் போகிறாங்க. ஏம்மா இங்கே கல்யாணம் நடக்க போதா, யாருக்கும் சொல்லாத விஷயத்த சொல்கிறேன், அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், போய் கும்பிட்டுட்டு வந்துடுங்க, அப்புறமே தாலி கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஓஹோன்னு பலன் கிடைக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சும்மா யார் மூலியமாக வந்து சொல்லிடுறாங்க. கணேசனை இதை கேட்டு நம்பி அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு குடோனில் வந்து வச்சுருக்காங்க. கரெக்டாக அதிகாரிக்கெலாம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம குறிஞ்சிநாதன் நீங்கள் அங்கே போங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து அதிகாரியும் அந்த இடத்துக்கு கல்யாணம் பண்ணுற இடத்துக்கு வந்து போனோன்னே நீங்கள் இது மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களே தகுதியே இல்லாதவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பண்ணி வைக்கிற கல்யாணம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாதுமா, நீங்கள் ஏதாவது பொய் சொல்லிகிட்டு இருப்பீங்க, எங்கள்கிட்ட ஆதாரம் புரியுமா இருக்குது அப்படின்னு சொல்லி வயசை வச்சு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் தவிக்கிறாங்க நம்ம ஜெகதாம்பாள். என்ன சொல்கிறீங்க இன்ஸ்பெக்டர், இப்படியெல்லாம் நடக்கலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம சிபியும் தமிழரசியும் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப யார் அவங்க டீட்டெயில் என்ன அப்படின்னு சொல்லும்போது யார் இப்போ கணேசன் மூலியமாக வெளியில் வந்து போனாங்களோ அவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க ஃபோட்டோ வச்சு தான் இது மாதிரி ஏஜ் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி அந்த இடத்துல என்னென்னமோ வந்து பூந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டுறாங்க நம்ம தமிழரசி, இந்த விஷயத்தில் நாங்கள் எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு ஜோடியை மட்டும் காணும். இப்போலேருந்து தெரிய வேணாமா, அந்த ஜோடி இங்கே இல்லை, அவங்க பேரில் வந்து அபாண்டமாக வந்து பழி சுமத்தினா எங்களால் நிரூபிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஜெகதாம்பாள் ஆசைப்பட்ட மாதிரி அத்தனை ஜோடிகளுக்கும் உடனே கல்யாணம் வந்து பண்ணுறது மட்டும் இல்லாமல் இங்கே சந்தோஷமாக எல்லாரும் நிம்மதியாக தான் போக போகிறாங்க. அது எல்லாம் பொய்ன்னு நாங்கள் நிரூபித்து காட்ட போகிறோம். இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அது வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடத்த நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட வயசு டீட்டெயிலு எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க அங்கே இருக்கிற அதிகாரியெல்லாம். ஜனாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நானும் சிபியும் இருக்கோம்ல, இங்கே நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக தான் நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கடவுள் வந்து நம்ம பக்கம்தான் இருக்காருன்னு அருமையாக வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. கணேசன் வந்து சிரிக்கிறாங்க. இந்த வாட்டி உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறப்ப யார் பார்த்த வேலையாக இருக்கும் இது எல்லாம், இது எல்லாம் நான் யாருன்னு சொல்லுவேன், நீங்கள் கடுப்பாவீங்க, அதனால எதுவும் வேணாம், அந்த குறிஞ்சிநாதனோட வேலை தான். ஓ அவனோட வேலை தானா, நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணால் அவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. இப்போ தமிழ் எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், உன்ன உன்கிட்ட எதுவும் திட்டம் எதுவும் ஐடியா எதுவும் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஐடியா இருக்குது, அவங்கள முதல்ல கண்டுபிடிக்கணும், அது எப்படின்னா நிச்சயம் ஒரு ஆள் மூலியமாக கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கணேசனும் குறிஞ்சிநாதனும் ஒரே டீமு, அவங்க தான் இது மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற, மாமாவும் குறிஞ்சிநாதனுமா? ஆமாம், நம்பிக்கை துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி என்னென்னலாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னோன்னே, சரி தமிழ் நீ சொன்னனா அதில் ஏதாவது ஒரு லாஜிக் படி கரெக்டாக இருக்கும், சரி யோசிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் எப்படியோ அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல தான் இருக்காங்கன்னு தகவல் வந்து தெரிஞ்சிருச்சு. வா தமிழ், நம்ம ரெண்டு பேரும் அங்கே மாசா போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறப்ப, மேடம் இங்கே இருக்கிற எல்லா டீட்டெயிலையும் வந்து நான் செக் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் அந்த ஒரு ஜோடிகளையும் நான் பார்த்தே ஆகணும் மேடம், அப்படி பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன்னா நிச்சயம் எங்களுக்கு திருப்தி ஆகிடுவோங்கிற மாதிரி அதிகாரிங்களாம் பேசும்போது, இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து சோதிச்சு பார்த்துட்டிங்களா, எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக தானே இருக்குது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களும் கரெக்டாக தான் இருப்பாங்க, என் மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து குட்டிக்காரனெல்லாம் அடிப்பாங்கன்னு சொல்லி கணேசன் முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் என்னத்தை ஏன் முன்னாடி பேசுறீங்க, என்ன கணேசா நான் பொதுவாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பின்னாடி வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எல்லாம் உன்னோட வேலைன்னு எனக்கு என்ன தெரியாத நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி கணேசனை வந்து மனசுக்குள்ளேயே வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. சொந்தக்காரனாக போயிட்ட இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, யார் கூட சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ஜெகதாம்பாள். சரிம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், உங்கள் மேலே எதிரிங்களுக்கெல்லாம் கோவம் இருக்க தான் செய்யுது, அதுக்குன்னு எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் நீங்கள் நிரூபித்து காட்டிட்டீங்கன்னு சொல்லிட்டுலாம் போக முடியாது. எங்களுக்கு வந்தது ரெண்டு பேருன்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த ரெண்டு பேரும் இந்த மண்டபத்தில் இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள நாங்கள் பார்த்துட்டு எல்லா கார்டு டீட்டெயில் எல்லாம் உண்மையான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க அவங்களே வந்து சொல்லுவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள். அது வரைக்கும் உட்காருங்கன்னு சொன்னோன்னே, என்னத்தை இப்படியெல்லாம் ஆகுது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்மளோட எதிரிங்க தான், சும்மா இருக்கக்கூடாது, அதுக்கு தான் இந்த கல்யாணத்தை வந்து சிம்பிளாக வந்து முடிச்சிடலாம்னு நினச்சேன், தமிழ் ரொம்ப ஆடம்பரம் பண்ணிட்டா, அதனால தான் நம்ம எதிரிக்கு வந்து பிடிக்கவே இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் தமிழ்னு அமுதாவும் அந்த இடத்துல மீனாவும் பேசுகிறாங்க. அது எப்படிம்மா தமிழ் காரணமாக இருப்பா, நம்ம நல்ல விதமாக இந்த கல்யாணத்தை அவங்களுக்கு பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறப்ப என்னோட ஆப்போசிட் டீம் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் பிடிக்காம இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் காரணம் தமிழ்னு சொல்லக்கூடாது, தமிழ் தான் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி நிரூபித்து காட்டுவா, நீ எதுக்கு கவலைப்படாத அப்படின்னு சொன்ன. வர வர தமிழுக்கு ரொம்ப மரியாதை வந்து ஏறிக்கிட்டே போதேங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஒரு பக்கம் சிபியும் நம்ம தமிழரசியும் அந்த இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்து பார்த்து கயிறெல்லாம் வந்து அவுத்து விட்றாங்க. நீங்கள் எங்கே போனீங்க? இல்லைங்க ஒரு இடத்துல வந்து நாங்கள் சாமி கும்பிட்டா நல்லதுங்கிற மாதிரி சொன்னாங்க, நாங்கள் வந்து கும்பிடலான்னு வந்தோமா, அப்பன்னு பார்த்தா இவங்க எல்லாரும் சேர்ந்து எங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைல்ல. ஆ ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க சொல்லும்போது, சிபி வந்து சீக்கிரம் வேலையை முடிங்கன்னோடனே அவங்க எல்லாரையும் வந்து டிஷிம் டிஷிம் சண்டை போட்டு முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்குன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.